கடகராசி. கடகராசிக்கு அதிபதி அதி தேவதை சந்திர பகவான். முகமலர்ச்சி, தேஜஸ், தெய்வ கடாட்சியம் உடைய கடகராசி போன மாதம் வரைக்கும் கஷ்டம்தான் பட்டிருக்கணும். பொதுவாக இந்த கடகராசியில் டாக்டருங்க, அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் தொழில் பண்ணுறவங்க, இன்னும் சொல்ல போனால் கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்க, படித்த பண்புள்ள ஜாதகம் நீங்களாத்தான் இருப்பீங்க. போன மாதம் வரைக்கும் இடையூறுகளையும் இன்னலையும் சந்தித்த உங்களுக்கு இந்த மாதம்தான் யோகம். ஆணோ பெண்ணோ அஷ்டமத்தில் சனி பகவான் வந்து இடையூறில் தான் அடைஞ்சிருப்பீங்க. ஆணா இருந்தா ஒரு பொண்ணுக்கு அடிபணிஞ்சு மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க ஒரு சில ஜாதகம். பெண்ணா இருந்தா கணவனுக்கு துரோகம் பண்ணக்கூடிய தன்மை உடையக்கூடிய ஜாதகம் ஒரு சில ஜாதகம். இது விதி. ஏன்னா அஷ்டம சனியில வந்து என்ன பண்றனே உங்களுக்கு தெரியாது. சரி, போனதெல்லாம் போட்டும் இனி வருங்காலத்துல கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்து கருத்துள்ள மனையில ஒரு சந்தோஷம் நிலவி தாம் மனைவி தாம் பிள்ளைங்க தன்னை சார்ந்தவங்களோட அரவணைச்சு வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு இந்த மாசம் இனிமே உண்டு. ஏன்னா உங்களுக்கு பாக்கிய சனி வரனால நீங்க செய்யற தொழில்ல மேன்மை அடையக்கூடிய தருணம் வரப்போகுது. காசு பணங்கள் நாலாதசையிலையும் வரக்கூடிய தருணம் வரப்போகுது. கடகராசிக்காரங்களுக்கு முகம் தேஜஸ் கிடைக்க போகுது.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
பதவி உயர்வு இல்லாம கஷ்டப்பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருந்த கடகராசிக்கு உயர் பதவி கிடைக்க போகுது. வேலையில ஒரு ஸ்டார் கிடைக்க போகுது. படித்த பிள்ளைங்கள்லாம் படிப்புல தெளிவாக போறீங்க. நிறைய டாக்டர்ஸ் கூட கஷ்டம்தான் பட்டிருக்கணும். அந்த டாக்டர்ஸ் எல்லாமே இன்னைக்கு கிளினிக் வச்சு ஒரு சம்பாதிக்கக்கூடிய தருணம் வரப்போகுது. இருந்திருந்தாலும் கடகராசிக்காரங்க உங்களுடைய உடம்பு மேலே கேர் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்ச ஜாதகம் நீங்கள். இருந்தாலும் உங்கள் பிள்ளைங்களுக்கு தான் உழைச்சி கொடுப்பீங்க. இருந்தாலும் உங்கள் மேலே கேர் பண்ணுங்க. நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருங்க, ரெஸ்ட் எடுங்க, நல்ல ஹைஜீனிக் ஃபுட்டாக சாப்பிட்டு உங்கள் தேஜஸை பார்த்துக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை லூஸ் டாக் விட்டு தேவையில்லாத தப்புகள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீணான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கடகராசியை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு பண்புக்குத்தான் அடிபணிஞ்சிருக்கக்கூடிய தன்மை உண்டு. அதிகாரத்துக்கு யாருக்கும் படிய மாட்டீங்க. இருந்திருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு யோகமும் கூட. ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கலாம். ஒரு கல்யாணம் நடக்கலாம், வண்டிகாரு வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், நகை நட்டு வாங்கலாம். குரு கெட்டாவே நகை தான், அதாவது தங்க நகை தான். தங்க நகை மேலே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் தங்க நகையை அடமானம் வச்சிங்கன்னா உங்களுக்கு குரு கடாட்சியம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை அடமானம் வைக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் தங்கத்தை அடமானம் வைக்கிறோம். மற்ற எந்த மாநிலத்திலையும் தங்கத்தை அடமானம் வைக்க மாட்டோம். ஏன்னா தங்கம் கேட்குறது குரு, குரு பலன் உங்களுக்கு வேணும். இருந்தாலும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனைவிக்கு துரோகம் பண்ணுற மாதிரியான ஒரு லூஸ் டாக் விடக்கூடாது. உன்னோட இன்னொருத்தி அழகாக இருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா மனைவிக்கு உண்டான ஒரு பிரச்சனை, உங்கள் மேலே ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது. அதனால் அனுசரணையாக, அன்பா, பண்பா இருக்கிற வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துட்டு, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு, பல தீர்த்த யாத்திரைகள் கோயிலுக்கு போயிட்டு, பல ஏதாவது ஒரு சுற்றுலா தலங்களுக்கு போயிட்டு லைஃப்பை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை கடகராசிக்கு இருக்குது. வீணா அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணாமல் தான் மனைவி மக்களுக்கு செலவு பண்ணி இன்பத்தோடு வாழ்ந்து போங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாசத்துக்கு அதிபதியான ஒரு ராசி. நீங்கள் உங்கள் உடம்பை கேர் பண்ணுங்க, உங்களை தெளிவுபடுத்துங்க, உங்கள் ஆரோக்கியத்து மேலே கொஞ்சம் கண்காணிங்க. நிம்மதியோடு இருந்து பல கோயில்களுக்கு போய் கொண்டாடிட்டு வாங்க. கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
கடக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம், அதாவது ஜூன் மாதத்துல உங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்க ராசியில செவ்வாய் நீச்சமா இருந்தாரு. அதனால ஏதாவது ஒரு தடைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள்ல ஒரு தோல்விகள், தேவையில்லாத ஒரு உம் வழக்குகள், இதெல்லாத்தையுமே இந்த கடகராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ இந்த மாதம் அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த மாதத்துல இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய உறவுகளை அரவணைக்கக்கூடிய ஒரு நேரம்.
இவங்களுக்கு உறவுகள்னா ரொம்ப பிடிக்குங்க. அம்மா அப்பா, அதுலயும் பாத்தீங்கன்னா அம்மான்ற உறவு இவர்களினுடைய வாழ்நாள்ல ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அந்த அளவிற்கு எல்லாருக்குமே அம்மா வந்து அந்த மாதிரிதான். ஆனா இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த அம்மாவை விட்டு ஒரு நிமிஷம் இவங்க பிரிஞ்சு இருந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், அந்த வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெறுமையான வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த கடகராசி அன்பர்களே கடந்த ஒரு வருடத்துல அந்த அம்மாவினுடைய உறவை இழந்து தவிப்பவர்கள் மிகவும் ஒரு துரதிர்ஷ்டசாலிகளாக தான் இவர்கள். அவங்கள நீங்களே நீங்களே சொன்ன நான் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியே கிடையாது அப்படின்ற அளவுக்கு தன்னை ஒரு துரதிர்ஷ்டசாலியாக நினைத்து கொள்பவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு அந்த பாசம், அந்த தாய்மையை போற்றக்கூடியவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான். வீட்டுல ஒரு பொன் குழந்தை இருக்கு அப்படின்னா இந்த கடகராசி என்பர்கள் அந்த பொன் குழந்தைய பாத்தீங்கன்னா தங்க தாம்பாளத்துல வச்சுதான் தாங்குவாங்க. அந்த குழந்தை என்ன செஞ்சாலும் சரி, என்ன ஒரு இது செஞ்சாலும் சரி, அதை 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 ஒரு அதிர்ந்து பேசுறதோ ஒரு கடிந்து பேசுறதோ அந்த பழக்கமே இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்காது. ஆனா அப்படி வளர்த்த அந்த குழந்தை இன்னைக்கு நேரத்துக்கு ஒரு திருமண பந்தத்துல கஷ்டப்படும் போது இவர்கள் இவர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் பாத்தீங்கன்னா ரத்த கண்ணீரா தான் இருக்கும். அந்த அளவுக்கு மன வேதனையை, ஒரு நிமிஷம் நம்ம இவங்களை விட்டு போயிட்டோம்னா நம்ம குழந்தை என்ன பாடுபடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு கூட இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசத்தை வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைகளும் அந்த தாய் மீது மிகப்பெரிய அளவுக்கு பாசத்தை வச்சிருப்பீங்க. இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த உறவுகள்ல இருக்கக்கூடிய அந்த விரிசல்கள், அந்த திரு திருமணத்துல இருந்த அந்த பிரிவுகள் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டு வரும். ஆனாலும் கொஞ்சம் அந்த ஒரு ஏமாற்றங்களை அந்த குடும்பத்துல நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் கேதுன்ற சேர்க்கை இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் பிரிவுகளும், யார் யாரெல்லாம் அந்த பிரிவை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பிரிவுன்றது உறுதியாக கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஜூன் மாதத்துல இருக்க போகுது. அதனால குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க. அது கால நேரத்துல கண்டிப்பாக தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் வருமானங்கள் குறைவா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, வருமான உயர்வு இல்ல, இல்ல பணி மாற்றம் இல்ல, என்ன பணியிடை நீக்கம் பண்ணிட்டாங்க, நான் ஒண்ணுமே செய்யாத தப்புக்கு நான் இந்த அளவுக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த கடக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் உங்களுக்கு அவர் பதினோராம் இடத்து அதிபதியும் கூட இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதனால அந்த வேலையில இருந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே உங்களுக்கு சுலபமாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. தொழில்ல வரவேண்டிய வருமானங்கள் பெண்டிங் என்னென்ன இருக்கோ, டியூஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க திரும்ப பெறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யாருக்கா யார் யார்கிட்ட எல்லாம் நீங்க கிரெடிட்டுக்கு சப்ளை பண்ணீங்களோ அந்த வருமானங்கள்லாம் வரும். நீங்க யார்கிட்ட இருந்து கிரெடிட்டுக்கு வாங்குனீங்களோ அந்த வருமானங்கள்லாம் செலவு பண்ணக்கூடிய ஒரு டைம். அதாவது கராரா இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் ஏமாந்ததெல்லாம் போறோம், நம்ம இனிமேல் யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்னு அந்த தொழில்ல ஒரு நியாயத்தோடையும் ஒரு ஆஹ் ஒரு புத்துணர்ச்சியோடையும் ஒரு கராரா இருக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா காதல்ல கொஞ்சம் பிரிவுகள் வரும். அடுத்து காதல் திருமணத்திலையும் பிரிவுகள் வரும். அடுத்து உங்களுடைய திருமண ஏற்பாடுகள்ல கொஞ்சம் பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்ப வேண்டாம் எனக்கு, ஏன்னா ஒரு ஆறு மாத காலமாக உங்களுக்கு திருமண முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க, இப்போ திடீர்னு எனக்கு செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரியாக உங்க மனநிலை மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா அந்த குடும்ப ஸ்தானத்துல அந்த செவ்வாயும் கேதுவும் இருக்கிறாரு. அந்த செவ்வாய் கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தை பத்தி ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த செவ்வாய் அந்த சனி பகவானையும் பார்க்கறதுனால அந்த செவ்வாய் சனி சேர்க்கைன்றது பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல அந்த சனி பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு கட கலத்திராதிபதியும் கூட. அதனால அந்த குடும்ப வாழ்க்கையில சேரணும் அப்படின்னு ஒரு நெருக்கத்தை கொடுக்கும்போது அதுல ஒரு பயத்தை கொடுத்துருவார். என்னடா இது, நம்ம இந்த ஒரு பந்தத்துல ஈடுபடணுமா அப்படின்ற மாதிரியாக ஒரு விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்கும். இந்த மாதத்துல திருமணம் பிக்ஸ் ஆனவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும், ஒரு புரிதல் இருக்காது, ஒரு தாம்பத்திய உறவுன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையாக இருக்காது. யார் யாரெல்லாம் கணவன் மனைவி தம்பதியரா இருக்கிறீங்களோ, திருமண உறவு முடிந்து இருக்கிறீங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த அந்யோன்யம்ன்றது உங்களுக்கு பெருமளவு ஒரு ஆஹ் சகஜமாக கூடிய ஒரு நிலைக்கு வராது. இது எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல நடக்க போகுது. இந்த மே மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய கடகராசி என்பர்கள் வேலையை இழந்து அந்த வேலை இழப்புகள்னால சமுதாயத்துல ஒரு கெட்ட பெயர், ஒரு அவமானம், கடன்களை திரும்ப செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு இஎம்ஐல ஒரு பொருள் வாங்கி அந்த இஎம்ஐயை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, கிரெடிட் கார்டு வாங்கி யூஸ் பண்ணி அந்த கிரெடிட் கார்டுக்கு உண்டான டியூஸை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே பாத்தீங்கன்னா மென்டலி டென்ஷனான இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அது எல்லாத்தையுமே சீராக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதத்துல இருந்து கரெக்டா பட்ஜெட் போட்டு உங்களுக்கு உண்டான ஒரு தேவைகளை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த கடன்களையும் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப எல்லாருக்குமே அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்படி எல்லா பயிற்சியும் முடிஞ்சாச்சு. எங்களுக்கு இதுக்கப்புறமாவது நல்ல நேரம் வரும் வரும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா எதுவும் வந்த பாடு இல்லை அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு மனக்குமுறலாவே இருக்குது. ஏன்னா சில பேருக்கு வந்து இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு கோடி நம்பருக்கு உண்டான ஒரு பொது பலன்களை தான் சொல்றோம். கடகராசியில ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்களா? உலகம் முழுவதும் எத்தனையோ நபர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு உண்டான பொது பலனாதான் நம்ம சுருக்கி சொல்லியிருக்கிறோம். ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ள நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அதை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம கம்ப்ரஸ் பண்ணி சொல்ல முடியுமோ அதை தான் சொல்றோம். முழுமையான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். மேடம் நான் வந்து ரொம்ப வருஷமா கஷ்டப்படுறேன் மேடம், என்னுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய தொழில் செய்யறேன், வருமானம் வருது, ஆனா என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் எல்லாருக்குமே இருக்கும். அதை தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் இல்ல, போன் கன்சல்டேஷன், ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் பண்றேன். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும், தொழில் ஸ்தாபனத்திற்கு பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களே. இந்த பிரபஞ்ச ர ரசிகன் ரட்சகன் இரண்டு காரண காரியங்களும் கொண்டவர்கள் தான் அந்த சந்திரன். அப்படிப்பட்ட அந்த சந்திரனுடைய துகள்களில் இருக்கிற ஒவ்வொரு அழுக்கு படிந்ததும் பரிசுத்தமானதுமாக இருப்பதும் இரண்டும் கலந்தது போல தான் உங்களுடைய மனசும் உங்களுடைய உள்ளமும் மிகவும் நிறைய விஷயங்களில் பிறருக்காக தன் மனதை தானே ரொம்ப யோசனை பண்ணி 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 அதற்கு ஏற்றாற்போல் இரவு பகல் தூக்கத்தை கெடுத்து நீங்கள் பிறருக்காக வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். திடீர்னு இந்த மாதத்தில் மட்டும் தன்னறியாத தூங்கி திடுதிடுன்னு எழுந்திருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னு கேட்டால் அசதி, உங்களுடைய பொருளாதாரோடைய கணக்கு, உங்களுடைய அறிவினுடைய திறமைக்கு வர சோதனை, இந்த சோதனை எல்லாமே நடக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனசை கொண்டு தான் நீங்கள் பயணிச்சிட்டு இருப்பீங்க. உடலுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. இந்த உடலானது உங்களுக்கு இந்த நேரத்தில் தொல்லை கொடுக்கும்.
ரெண்டு கூடையும் பன்னெண்டில் இருப்பதனாலையும் உங்களுடைய ஆறு கூடையும் பன்னெண்டில் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய பொருளாதார நெருக்கடியும் உங்கள் சொன்ன சொல்லோடைய பிரச்சனையும் உங்களை தாக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சனியும் உங்களுடைய பூர்வீக எண்ணங்களை மாற்றும். அங்கே பூர்வீக இடத்துலையோ உங்கள் குலதெய்வத்துக்கிட்டேயோ நிறைய பிரச்சனைகள் வரும். இப்பொழுது நீங்கள் கொஞ்ச நேரம் அமர்ந்து உங்களை நீங்களே புரிந்து அந்த தெய்வத்துக்கிட்ட தன்னுடைய எண்ணத்தை முறையிட வேண்டும். தெய்வம் என்பது உங்களிடம் உள்ள ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு என்பதற்கு தான் பேர் தெய்வம். அந்த ஒழுங்கு கட்டுப்பாடு இப்பொழுது சீர்குலைய காரணமாக சூழ்நிலை அமைந்துள்ளது. இந்த ஒழுங்கு கட்டுப்பாடு எப்பொழுதுமே நான் நிலைநிறுத்தி சரியாக தான் இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா கர்ம வினையின் பயனாக அது வரும். ஏனென்னா நீங்கள் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கலைன்னா கூட தானாகவே வந்து உங்களுக்கு பதிவாயிடும். ஏற்கனவே செய்த கர்ம வினையின் பயனாக அது ரெண்டு வெரிஃபிகேஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருந்தால் தான் உங்களால் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியும். நீங்கள் கொஞ்சம் அசர முடியாது. ஆனால் அசதியும் தோய்வும் இந்த மாதத்தில் வந்தே தீரும். அதற்கு கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பதினஞ்சு நாள் பதினைந்து நாளில் பார்த்தீங்க செவ்வாவுடைய சாரத்தில் தான் போகுது. அப்படி போகும்போது அந்த செவ்வாவுடைய பலன் இப்பொழுது அவ்வளோ சிறப்பாக இல்லை. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் தாமதங்களும் சண்டையும் பிரச்சனையுமாக இருக்கும். எதிர்விசை தாக்குதல், உங்களை நீங்கள் யாரை நம்பி போகிறீங்களோ அவங்க நம்பிக்கை துரோகம் செய்யலாம், இல்லை காலதாமதம் பண்ணலாம், அதனால் நீங்கள் கோபப்படலாம். உங்களை பெரும்பாலும் நல்லவர் நல்லவர்னு சொல்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் உங்களை கண்டுக்காத போகிறாங்கன்னா பிரச்சனை இல்லைன்னு விட்டுடணும், அவங்கள பின்தொடர வேண்டாம், தொடரக்கூடாது. இந்த நேரம் நமக்கு சரியில்லாத நேரமாக இருக்குது. ஆகையினால் ஒரு தாமரை இலையில் இருக்கின்ற தண்ணீர் போல இந்த நேரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இடையில் இருக்கின்ற இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல பொற்காலம்தான். இருந்தாலும் உங்களோட அறிவுக்கும் உங்களோட மனதுக்கும் நிறைய சோதனை வரும். அந்த சோதனையை பக்குவமாக நீங்கள் செலவிட்டால் உங்களுடைய தன்மானம் குறைய போவதில்லை, உங்களுடைய தன்னம்பிக்கையும் குறைய போகிறதில்லை. இந்த தன்மானமும் தன்னம்பிக்கையிலையும் இப்பொழுது பிரச்சனை வரும் என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு நிறைய சூழ்நிலைகள் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தான் செஞ்சாகணும்னு ஒரு கட்டாயத்துக்கு இருக்கோம். இருந்தாலும் உடலில் பாதிப்பும் உள்ளத்தில் பாதிப்பும் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
ஆகையினால் நீங்கள் ஓரளவு கொஞ்சம் முன்னோர்களையும் தெய்வத்தையும் நீங்கள் நினைக்கணும். இல்லை இந்த ரெண்டு ஏன் நினைக்கணும்னா, நீங்கள் அப்படி நினைக்கும் போது நீங்கள் உங்களை ஒரு நார்மலைஸ் கொண்டு வரீங்க, சென்டர் பாயிண்ட் கொண்டு வரீங்க. ஒரு அலைவரிசையில் மேலேயோ இல்லை கீழேயோ போகாமல் நார்மலுக்கு இருக்கும்போது நீங்கள் எப்பொழுதும் நார்மலாக இருந்தால் தான் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது கீழே போனாலும் தளர்ச்சி அடைஞ்சிருங்க, மேலே போனாலும் தளர்ச்சி அடைஞ்சிருவீங்க. ஆனால் நியூட்ரலாக இருக்கிற உங்களுக்கு கால தாமதம் ஏற்படுத்தி அதனால் உங்களுக்கு மன தொல்லையும் மன கஷ்டத்தையும் கொடுப்பதற்கு இந்த குரு பகவான் பன்னிரெண்டில் இருந்து அவர் வருகின்ற சாரத்தை பொறுத்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பார். அதில் நல்ல அறிவு திறமையும் நல்ல முன்னேற்றமும் வருவதற்கான சோதனைகளுக்கான நிலை இப்பொழுது உள்ளது. ஆகையினால் உலகளவில் இருக்கின்ற ஒரு பெரும் மாபெரும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் உங்களோடு அணுக வேண்டிய சூழ்நிலை வரும், நீங்கள் அவர்களை அணுக வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட இருவருடைய தொடர்பிலும் மாபெரும் ச உங்களுடைய மறைந்திருந்த சக்தியானது வெளிப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய தாய் தந்தையருக்கு மிகவும் கடினமான சூழ்நிலையாக இருக்கும். உங்களால் அவங்களுக்கு பிரச்சனை, அவங்களால் உங்களுக்கு பிரச்சனை. இதுக்கு இடையில நீங்கள் நியூட்ரலாக தான் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க, இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த இரண்டு கூடிய சூரியன் அந்த பன்னிரெண்டில் இருப்பதனாலும் இந்த சந்திரன் வளர்ப்பிறை தேய்பிறை என்று போகும்பொழுது என்ன செய்யுன்னு கேட்டால் சனி ராகுவோட சிக்கிக்கும். அந்த நேரத்தில் இந்த ஜூன் மாத பலனானது உங்களுக்கு பாதிப்பை தரும். கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.